உரிமைக்காரன் உருப்படியா இல்லைன்னா வயலும் பாழு வீடும் பாழும்பாங்க. அது சரியா தான் பாருக்கு.
என்ன திடீர்னு ஞான உதயம்லாம் வந்திருக்கு?
தியாகு, இத்தனை வருஷமா நீ ஜெயிலில் இருந்த, உன்னால் விவசாயம் பண்ண முடியல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு விவசாயம் பண்ணேன். என்ன கண்டு முதல்ல வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்தது. ஆனால் இப்போ நீ விவசாயம் பண்ணுற, அமோகமான விளைச்சல் வருதுப்பா.
கனகு, உரிமைக்காரனாக இருந்தாலும் உழைக்கணும், பாடுபடணும், அப்போ தான் விளைச்சலை பார்க்க முடியும்.
கிளி ஜோசியம், கிளி ஜோசியம்,
ஆமாம் தியாகு, இப்போல்லாம் எவனும் பாடுபடுறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் பலனை மட்டும் எதிர்பார்க்குறான்.
கிளி ஜோசியம் பார்க்கலையா? கிளி ஜோசியம்.
நிலம் தாய் மாதிரி, நம்ம அதை மனசு கொள்ளுற மாதிரி நடந்துக்கிட்டா நமக்கு அது வாரி கொடுக்கும்.
தியாகு, கிளி ஜோசியம் பாப்பமா?
டேய், இப்போ தானே உழைப்பை பற்றி சொன்னேன், அதுக்குள்ளே கிளி ஜோசியம் பார்க்கலாமான்னு கேட்குற?
அதுக்கு இல்லை தியாகு,
மனுஷனாலேயே மனுஷனை புரிஞ்சுக்க முடியல, கிளி வந்து பலன் சொல்ல போதா? என்ன இதெல்லாம் முட்டாள்தனமாக தோணலை?
நம்புறமோ இல்லையோ தியாகு, அவன் நல்ல வார்த்தை நாலு சொல்லுவான். அது ஆறுதல் தானே, ஆத்தாவும் சந்தோஷப்படும்ல.
ஆ,
கிளி ஜோசியம் இங்கே வாப்பா. ஜோசியம் பார்க்க எவ்வளோப்பா?
தலைக்கு 10 ரூபாங்க.
ஆத்தா கிளி ஜோசியம் பார்க்கலாம் தா.
பார்க்கலாப்பா.
வாப்பா.
யார் பேருக்கு பார்க்கணும்?
தியாகராஜனுங்கிற பேருக்கு பாருங்க.
தியாகராஜங்கிற மகராசன் பேருக்கு ஒரு சீட் எடுமா? இந்த மகராசன் பேருக்கு ராமர் படம் வந்திருக்கு. நாடாள பிறந்த ராமன் காட்டுக்கு போய் கஷ்டப்பட்டான், பொஞ்சாதியை பறி கொடுத்தான். அதே போல இந்த மகராசனும் எல்லா வசதியும் இருந்தும் அனுபவிக்க முடியாம அவஸ்தைப்பட்டான். இந்த மகராசனும் பொண்ணை பறி கொடுத்துட்டு ராமனை போலவே தவிக்கிறான். அதை நினைச்சு நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த ராமனை போலவே இந்த மகராசனும் இழந்தது எல்லாத்தையும் பெறுவான், இன்பமா வாழ்வான். சுபம். நான் சொன்னதெல்லாம் சரியா இருந்ததுங்களா?
நேர்ல இருந்து பார்த்த மாதிரி இந்த கிளி சொல்லிடுச்சே. தியாகு, நீ என்னப்பா சொல்ற?
இவர் சொல்கிறத பார்த்தா முதல் பாதியை முழுக்க முழுக்க நடந்த உண்மாத்த, ரெண்டாவது பாதியும் அதே மாதிரி நடந்துச்சுன்னா?
கவலைப்படாத தியாகு, கண்டிப்பா நடக்கும்.
அப்ப நான் புறப்படட்டுங்களாமா?
கொஞ்சம் இருங்க தியாகு, அவர் மனசு குளிர்ற மாதிரி ஏதாவது கொடுத்தன் பாப்பா.
இதை கொடு கனகு.
இந்தாங்க. பரவாயில்ல, இருக்கட்டுண்ணே.
நான் 10 ரூபாய்க்கு மேலே வாங்குறது இல்லைங்க. அது தொழில் தர்மமும் இல்லை, நியாயமும் இல்லை.
ஒரு நிமிஷம் இருங்க, இதை வாங்கிக்கங்க.
ஐயா, எதுக்கு இதெல்லாம்?
பரவாயில்ல வச்சுக்கோங்க.
வறண்ட பூமியில மழை பெஞ்சது மாதிரி நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க. வாங்கிக்கிங்க, சந்தோஷமா வாங்கிக்கிங்க.
பரவாயில்ல வச்சுக்கோங்க.
நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமா.
ஆ.
சடகோப மாமா,
ஐயோ, அக்கப்போர் கமலா மம்மி வராளே, நின்று பேசினா லிஸ்ட்டில் விட மாட்டாளே. நைஸா காதில் விழ மாதிரி போயிடலாம்.
சடகோப மாமா, மாமா கொஞ்சம் நில்லுங்கோ. மாமா நில்லுங்க மாமா. நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், காதுல விழாத மாதிரி போயிட்டே இருக்கேளே. என்னோட நின்னு பேச உங்களுக்கு பிடிக்கலையா?
இது நீ கூப்பிட்டியா? காதுலயே விழம்மா, நான் ஏதோ யோசனையில் போயிருந்தேன். அம்மா எதுக்காக கூப்பிட்ட?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஐயோ, எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்கு, அக்கப்போர் பேசுறதுக்கு நேரம் கிடையாது, நான் வரேன்.
மாமா மாமா ஒரு நிமிஷம் நில்லுங்கோ. என்னை இன்னும் ஊர்வம்பு பேசிட்டு இருக்க கமலானே நினைச்சுட்டேலா? அதையெல்லாம் தலைமொழிகி எத்தனையோ நாளாச்சு.
இந்த பார், காலமாடு பால் கறந்தாலும் கறக்கும், கமலா மாமி ஊர் வம்பு பேசுறதை நிறுத்த மாட்டேன்னு சொல்லுவா. அம்மா நீ சொல்றதை எப்படி நம்புறது?
இப்பெல்லாம் ஆத்து விட்டு நான் எங்கேயும் போறதில்ல மாமா. அப்படியே போனாலும் வம்பு பேசுறது கிடையாது.
அப்படியா? அம்மா எப்படி திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் வந்தது?
தேசிகாச்சாரி மாமா நேக்கு எவ்வளவோ புத்தி சொன்னார். அப்பெல்லாம் நேக்கு உரைக்கவே இல்லை. என் பொண்ண குடிகார பசங்க கிண்டல் பண்ணி கொடுமைப்படுத்துறாங்க. அப்பவும் நான் மாறல. அவளை காப்பாத்தின குமரன் என் தப்பை எடுத்து சொன்னப்ப நான் அவனை மதிக்கல மாமா. என் பொண்ணு அடிபட்டு கீழே விழுந்து கல்லுல மோதி மண்டை உடைஞ்சதுக்கு அப்புறம்தான் எனக்கு ஞானம் பிறந்தது.
நீ திருந்த ஆரம்பிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா. அப்ப நான் கிளம்பட்டுமா?
இருங்க மாமா, நம்ம ஆம் வந்துடுத்து, செத்த உள்ள வந்துட்டு போங்கோ.
எனக்கு ஊர்பட்ட வேலை இருக்குமா, நான் இன்னொரு நாள் வரேனே.
இல்ல மாமா, 5 நிமிஷம் தான், செத்த உள்ள வந்துட்டு போங்களேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆரம்பத்துல முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லிட்டே இருக்கேன், ஆனா விஷயத்தை சொல்ல மாட்டேன்ற. சரி வா.
வாங்கோ வாங்கோ, உட்காருங்க. மாமா, இந்த வருஷம் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு நினைச்சுட்டு இருக்கேன். நீங்க தான் ஒரு நல்ல வரனா பார்த்து சொல்லணும்.
என்னது, உன் பொண்ணுக்கு கல்யாணமா? என்னம்மா இதெல்லாம் நடக்கிற காரியமா?
ஏன் நடக்காது?
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத கமலா. நல்லா இருக்கிற பொண்ணுங்களுக்கே இந்த காலத்துல கல்யாணம் இருக்கிறது குதிரை கொம்பா இருக்கு. ஆனா உன் பொண்ணு
மனநல சரியில்லாதவ, அதனால கல்யாணம் ஆகாதுங்கிறேளா?
அதை நான் என் வாயால சொல்ல மாட்டேன்.
மாமா கவலைப்படாதீங்க, அவளுக்கு பூரணமா குணமாயிடுத்து.
என்ன கமலா, ஏதாவது சொப்பனம் கிப்பனம் கண்டியா?
சொப்பனம் இல்ல மாமா, நிஜம்தான்.
என்னது, மந்திரத்தால் மாங்காய் விழுந்ததா? இல்லை உன் பொண்ணு மாதிரி உனக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்ப போறதில்ல. உங்க கண்ணால நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புவனா, புவனா
என்னம்மா கூப்பிட்டியா?
வாமா, சடகோபா மாமா வந்திருக்கார், அவராண்ட சேவிச்சுக்கோமா. என்ன மாமா, குழந்தை சேவிக்கிறா, ஆசீர்வாதம் பண்ணுங்கோ.
உப்பிலியப்பன் கிருபையால நீ நன்னா இருக்கணுமா.
புவனா, மாமாவுக்கு ஒரு கப் காஃபி கொண்டு வந்து குடுமா.
ஆமா, இப்ப நான் என்ன பண்ணணும் அதை சொல்லு.
புவனாவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு இருக்கேன். நீங்க தான் ஒரு நல்ல வரனா பார்த்து சொல்லணும்.
கவலையை விடுமா, புவனாவுக்கு ஏத்த வரனா உன் கண் முன்னால கொண்டு வந்து நிறுத்துறேன், போருமா?
நீங்க மட்டும் இந்த உதவியை செஞ்சா நான் வாழ்நாள்ல உங்களை மறக்கவே மாட்டேன்.
மற்ற வேலையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு புவனாவுக்கு மாப்பிள்ளை தேடுற வேலையை முதல் வேலையா வச்சுக்கிறேன். அம்மா, பொண்ணோட ஜாதகம் இருந்தா கொண்டு வந்து கொடுமா.
புவனா, ரங்குப்பட்டியில உன் ஜாதகருக்கு போய் எடுத்துட்டு வாமா. தேசிகாச்சாரி மாமா சொன்ன மாதிரி புவனாவுக்கு குணமாயிடுத்து. அதே மாதிரி புவனா பிறந்த உடனே என் கொடுமை சகிக்காம ஆத்த விட்டு ஓடி போன என் ஆத்துக்காரர் திரும்பி வந்துட்டாருன்னா கிருஷ்ணா ராமான்னு என் காலத்தை ஓட்டிடுவேன். அதுக்காகத்தான் தினமும் ஆஞ்சநேயருக்கு விளக்கு போட்டுன்னு இருக்கேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்பிக்கையோடு இரு. பகவான் கிருபையால எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
இந்தாங்க மாமா.
கமலா, கூடி சீக்கிரம் உங்க காட்டுல கெட்டி மேளம் கொட்டுறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். அப்ப நான் கிளம்பட்டுமா?
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம், நான் வரேன்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிடுவேண்டேன் அரங்கமான குருளானே.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதுசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம்.
தேசிகா
வா ராஜபாண்டி வா, உக்காரு.
ஆ.
லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். சொல்லு,
ஏன் தேசிகா, உன் ஒரு ஆளுக்காக இப்படி சமைச்சு கஷ்டப்படணுமா?
இதுல என்ன கஷ்டம் இருக்கு?
உனக்கு எதுவுமே கஷ்டம் கிடையாது. எல்லா கஷ்டத்தையும் பழகி நீ பக்குவப்பட்டுட்ட. ஆனா பார்க்குற எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு தேசிகா. எங்க வீட்டு சாப்பாடு தான் உனக்கு சரிப்படாது. நாங்க அசைவம். இங்க அக்ரகாரத்தில் இருக்கிற யார்கிட்டயாவது கேட்டா உனக்கு தகுந்த மாதிரி ஒரு சாம்பாரோ வத்த குழம்போ வச்சு கொடுக்க மாட்டாங்களா? அட நம்ம சடகோபங்கிட்டையாவது சொல்லக்கூடாதா?
யாரு சடகோபனா?
ஆ.
அவன் எங்க தளிகை எல்லாம் பண்றான், கோயில் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு இருக்கான். ராஜபாண்டி, நீ என் மேல இருக்கிற அன்புல பேசுற. ஆனா நான் வந்து பூஜை புனஸ்காரம் ஆச்சாரம் அனுஷ்டானம்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால நான் மற்ற வாத்துக்கு போக மாட்டேன். மற்றவ ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தா அதை நான் சாப்பிடவும் மாட்டேன். என்ன பண்றது சொல்லு? இந்த பாரு, அரிசியை களைஞ்சாச்சு, உலையில போட்டா சாதம் ரெடி. கெட்டி தயிர் இருக்கு, மாவடு இருக்கு. இந்த வெயில் காலத்துக்கு இதை விட அமிர்தம் கிடைக்குமா எங்கேயாவது? அது மட்டும் இல்லை, நான் இன்னொன்று சொல்றேன், நாம் எப்பவுமே அடுத்தவாளை நம்பி இருக்கக்கூடாது.
ம். ஆமா.
என் தகப்பனார் அப்பப்போ சொல்லுவார், தன் பலம் கொண்டு அம்பலம் ஏறணும்னு.
ம்.
அதனால நம்முடைய காரியங்களை நாமே பார்த்துக்கிறோம் பாரு, அதுல கிடைக்கிற ஆனந்தம் வேற எதுலையுமே கிடைக்காது. அதுக்கு ஈடு என்ன கிடையாது, பரமானந்தம். நான் உங்க ஆத்துக்கு வந்துட்டு நீ எங்கேயோ வெளியில போயிருந்தேன், உன் பையன் சொன்னான், அவங்ககிட்ட தான் பேசிட்டு வந்தேன்.
ஆமா தேசிகா, நீ வந்ததா குமரன் சொன்னான். லக்ஷ்மிக்கும் சென்னையில் வேலை கிடைச்சிருக்காமே கேள்விப்பட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உன் நல்ல மனசுக்குத்தான் சாராவுக்கும் லக்ஷ்மிக்கும் ஒரு நல்ல வழி ஏற்பட்டிருக்கு தேசிகா.
ஏன் நல்ல மனசு என்னடா இருக்குதுல? அது கோதையோட ஏற்பாடு, லட்சுமியோட நல்ல மனசு, லட்சுமிக்கு வேலை கிடைச்சிருக்கு, அவ்வளோதான்.
நீ சொல்றதும் ஒரு வகையில் சரிதான் தேசிகா.
கோதைக்குத்தான் என்ன நல்ல மனசு பாத்தியா? அவளை பத்தி நினைக்கிறப்பெல்லாம் உலகத்துக்கே நல்லது பண்றதுக்காக அவ பிறந்திருக்காளோன்னு எனக்கு நினைக்க தோணுது. பாரு, சாராவுக்கு வேலை வாங்கி கொடுத்ததும் அவதான், லட்சுமிக்கு வேலை வாங்கி கொடுத்ததும் அவதான். ஏதோ வானத்திலிருந்து ஒரு தேவதை இறங்கி வந்து ஒவ்வொரு வரமா கொடுக்கிற மாதிரி நம்ம குடும்பத்துக்கு வேண்டியதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாளே அவ. இத்தனைக்கு அவ எனக்கு சொந்தமோ பந்தமோ கிடையாது. கோதை ஒரு மூணாவது மனுஷி.
ஆனால் இருந்தாலும் என் மேலே எவ்வளோ மரியாதை, என் குடும்பத்து மேலே எவ்வளோ பாசம், இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல ராஜபாண்டி. ஒருவேளை போன ஜென்மத்து உறவு கண்டா தொடருதோ என்னமோ.
<laughs> போன ஜென்மத்து உறவில்லை தேசிகா, இந்த ஜென்மத்திலையும் உறவு தான். அது வந்து தேசிகா, கோதைய ஒரு பேச்சுக்காகத்தான் நீ மூணாவது மனுஷன் சொல்றியே தவிர அந்த பொண்ணை மனசார உன்னால் அப்படி நினைக்க முடியுமா? இல்லை அந்த பொண்ணு கோதை தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் அப்படி நினைச்சிருமா? அதனால தான் இந்த ஜென்மத்திலையும் உறவுன்னு சொன்னேன்.
நீ சொல்றது சரிதான்.
அப்புறம் தேசிகா, நான் ஒரு அவசர வேலையாக சென்னைக்கு போக வேண்டியது இருக்கு. அதுவும் இன்னைக்கு நைட்டே கிளம்பலான்னு இருக்கேன்.
அப்படியா ராஜபாண்டி?
என்ன சொல்லு தேசிகா.
சென்னையில் என்ன ஏதாவது அவசர வேலையா?
ஆமாம் தேசிகா, அவசர வேலை தான். என்ன தேசிகா யோசிக்கிற?
இல்லை, நீ ஒரு வாரம் கழிச்சு போனால் நானும் உன் கூட வரலாமோ சென்னைக்குன்னு இருந்தேன். ஆனால் நீ இன்னைக்கே போகிறேங்கிற. எனக்கு கோயிலில் திருவிழா இருக்குது, அதை கலந்துட்டு அப்புறம் போகலான் இருந்தேன். சரி, நீ என்ன பண்ணுற, சென்னைக்கு போய் உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே விஜயா இருக்கா இல்லையா, அந்த ஆற்றுக்கும் போ.
ஆ ஆமாம், ஆ
அங்கே போய் குழந்தைகள், எங்கள் அக்கா, என் ஆத்துக்காரி விஜயா, அவெல்லாம் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வா.
பார்க்குறேன் தேசிகா.
எனக்கு லட்சுமியும் சாராவும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கா. அவளை பார்க்கணும் போல இருக்கு. வரட்டும், கோயில் திருவிழாலாம் முடிஞ்ச உடனே நான் சென்னைக்கு வந்து அவளெல்லாம் பார்க்க போகிற விஷயத்தை அவள்கிட்ட சொல்லிடும்.
சொல்லிடுறேன் தேசிகா.
ஆமாம். அப்புறம் இன்னொரு விஷயம், அவள் பட்டணத்தில் இருக்கா, பரபரப்பான ஊர், பெரிய ஊர். அங்கே இந்த சாராவும் லட்சுமியும் அங்கே நின்று இங்கே நின்று அவளை பார்த்தேன் இவாளை பார்த்தேன், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ரொம்ப கட்டுப்பாடோட ஒழுக்கத்தோட நம்ம குடும்பத்தோட பாரம்பரியத்தை கெடுத்துடாமல் வாழணும்னு சொல்லிடுற வாழ்க்கை.
யாருக்கு? லக்ஷ்மிக்கும் சாராவுக்குமா? அதெல்லாம் தேவையில்லை தேசிகா. அவங்க தேசிகாச்சாரியார் பொண்ணுங்க. அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும் தேசிகா.
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு ராஜபாண்டி. இருந்தாலும் நீ எனக்கு ரொம்ப வேண்டியவன், ஏன் என் குடும்பத்துக்கே ரொம்ப வேண்டியவன், வயசுல மூத்தவன். நீ அவளை பார்க்கும்போது கொஞ்சம் அறிவுரை சொன்னா அவளுக்கு ஒரு தெம்பா இருக்கும் இல்லையா, அதுக்காக சொன்னேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரி, அப்ப நீ புறப்படு.
சரி தேசிகா, நான் வரேன்.
ஆ சரி.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.